அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் 8/7/2025 ஆனி 24 செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8, மாலை 4:45 5:45. ராகு காலம் 3லிருந்து 4:30, யமகண்டம் 9லிருந்து 10:30. இன்றைய நாள் 8/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. வேற யாரெல்லாம் இந்த நாளில் மாற்றலாம் அப்படின்னா, உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்துருச்சுன்னா மட்டும் இந்த நாளில் மாற்றலாம். மற்றவங்க நல்ல நாள், நேரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு. ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்ற தகவல் இதோ உங்களுக்காக. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 6 அல்லது நண்பகல் 12 மணிக்கு உள்ளாக. நண்பகல் 12 மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த திதி வளர்பிறையுடன் கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற தெய்வீகமான நாட்கள் ஆடி 18, மாசிமகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. திருமண நாள், பிறந்த நாள், சுபமுகூர்த்த நாட்களில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.